ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். இந்த மாதிரி முனிசிபாலிட்டியில் வந்து ஒரு அம்மா என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆளை திட்டுறாங்க, முறைக்கிறாங்க. அதுக்குன்ட்டு அந்த ஆள் காலை கீழே விழுறாரு. அதுக்கு மெயின் காரணம் என்ன கேட்டிங்கன்னா ஜாதி தான். அந்த ஜாதியின் அடிப்படையில் தான் இன்ன வரைக்கும் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் நடந்துகிட்ருக்கு. யாராக இருந்தாலும் இப்போ ஒரு ஸ்கூலாக இருக்கட்டும், ஒரு கவர்மெண்ட் இதாக இருக்கட்டும், எங்கே போனாலும் ஜாதி தான் பார்க்குறாங்க. ஒரு மனுஷன் சாக மாதிரியாவது கை கூட கொண்டு தயங்குறாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இன்னும் ஜாதி ரொம்ப முன்னாடி போயிட்டே தான் இருக்குது. ஆனால் ஒரு திமுக ஆட்சி என்ன பண்ணுது, நம்ம ஜாதி ஒழிக்கணும்னு சொல்லுது வந்து. அந்த திமுகவில் இருக்கிறவங்க முக்கால்வாசி பேர் ஜாதி இன்னும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. பேச்சுக்கு மட்டும் நாங்கள் ஜாதி பார்க்க மாட்டோம், ஜாதி பார்க்க மாட்டோம், ஜாதி பார்க்கணும்னா மாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறாங்க. அவங்க கொள்கை சித்தாந்தமும் அவங்க பின்பற்றுறதே இல்லை. இன்றைக்கி காலையில் சொன்னது யார்? ஒரு திமுக கவுன்சிலர் தான். அவங்க தான் காலையில் சொல்லிருக்காங்க. அந்த அளவுக்கு தான் இன்ன வரைக்கும் நிலமை மாறிட்டுருக்கு. அதே மாதிரி இப்போ ஒரு பஞ்சாயத்து ஒரு அம்மா ஜெயிச்சுது, அந்த அம்மா உட்கார வைக்க முடியல. ஒரு கோயில் பிரச்சனை இருந்துச்சு, அந்த கோயில் பிரச்சனைக்கு அவங்களால தீர்வு கண்டுபிடிக்க முடியல. என்னதாங்க அவங்க என்ன தான் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க? யாருக்கு தான் இப்போ ஒரு இப்போ மாற்றத்தை உருவாக்குற மாற்றத்தை உருவாங்க, ஒரு மாற்றமும் இன்ன வரைக்கும் உருவாகணும் தமிழ்நாட்டில். இப்போ எல்லாம் ஓசை கொடுத்துட்டா எல்லா மாற்றமும் உருவாயிடுமா? ஒன்றும் மாற போகிறது இல்லை, எல்லாம் அப்படியே தான் இருக்கும். நீங்கள் இப்போ இந்த 1000 நிறுத்திட்டாலும் அவங்க அதே மாதிரி தான் இருப்பாங்க. பஸ்ஸு ஃப்ரீயாக உள்ளனாலும் பஸ்ஸில் ஏறிட்டு தான் இருப்பாங்க, அது ஒன்றும் மாற போகிறது இல்லை. நீங்கள் ஃப்ரீயாக கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் எல்லோரும் பஸ்ஸில் ஏறிட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான அடிப்படை தேவை என்ன, அதை ஃபஸ்ட்டு கொடுக்க பாருங்கள். அதை கொடுத்துட்டு நீங்கள் ஃப்ரீயாக கொடுக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏழைகளுக்கு தான் எல்லாம் போய் சேரணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை ஒழுங்காக கொண்டு போய் சேருங்க. ஏன்னா பாதி அரசியல்வாதிகளும் பாதி இந்த மாதிரி எப்படி சொல்கிறது, இந்த மெம்பரு அவங்க இவங்க எல்லார் கைக்கும் போன மிச்சம்தான் ஜனங்களுக்கு போய் சேருது. அதை முடிஞ்ச வரைக்கும் ஒழுங்காக கொடுக்க பாருங்கள். நீங்கள் ஓசோலாம் எதுவும் கொடுக்க தேவையில்லை. என்ன தான் அரசியல் பண்ணுறீங்களோ.